ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நாம் நிறைவுள்ளவராக எப்போது வாழ முடியும்? தந்தையாம் கடவுள் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்று குறிப்பிடுகின்றார். நிறைவு என்பது ஒட்டுமொத்த ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை குறிக்கின்றது, எந்த குறையும் இல்லாத வாழ்க்கையை குறிக்கின்றது. அந்த நிறைவு என்பது எப்போது வரும் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி மிக தெளிவாக குறிப்பிடுகின்றது, பகைவருக்கு அன்பு. இந்த உலகம் எதை கற்றுக் கொடுக்கிறது? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். தொடர்ந்து நாம் பழி வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எங்களை அடித்து விட்டான், அல்லது எங்களை மிதித்து விட்டான், அல்லது எங்களை ஏமாற்றி விட்டான், எங்களை வஞ்சித்து விட்டான், நாங்களும் ஏமாற்ற வேண்டும், நாங்களும் வஞ்சிக்க வேண்டும், நாங்களும் அடிக்க வேண்டும் என்ற ஒரு போதனை இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையோ, நீ பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு போதனை நமக்கு கொடுக்கின்றார். அதுதான் நிறைவு என்று சொல்லப்படுகிறது. உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்து துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று இயேசு அழைப்பு கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி நம்முடைய பகைவரை அன்பு செய்வது. ஏனெனில் நாம் ஒரு நபரை வெறுக்கும் போது கூர்ந்து நோக்கினோம் என்றால் அந்த நபரை பற்றி எதிர்மறையான கசப்பான அனுபவங்கள் தான் நம்மில் அதிகமாக வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு நபரை பார்க்கின்றோம், வெறுக்கின்றோம், அந்த நபரை கடைசி வரை நாம் தூக்கி கொண்டே அலைந்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திரமாக அந்த எதிரியை நம்முடைய தோளிலோ நம்முடைய இதயத்திலோ வைத்துக் கொண்டு நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவன் எனக்கு துரோகம் செய்து விட்டான், அவன் எனக்கு துன்பத்தை விளைவித்தான், அவன் எனக்கு நான் நினைக்காதை செய்து விட்டான், நான் மனதார மன்னிக்கின்றேன். மன்னிக்கின்ற பொழுது அந்த நபர் நம்மிடமிருந்து வெளியேற்றப்படுகின்றார். அந்த நபரை பார்க்கின்ற போது நமக்கு நோய் இல்லை. அந்த நபரை பார்க்கின்ற பொழுது மீண்டும் அதே சிரிப்பு. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று உளவியல் மருத்துவ மருத்துவியல் கூற்றுப்படி சொல்லக்கூடிய காரியம் இதுதான். பல நேரத்திலே எதிர்மறையான எண்ணங்களும் கசப்பான நினைவுகளும் நாம் முதல் நாம் மனதையும் நம் உடலையும் அதிகமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த வடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு சொல்வது போல உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள். நம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது பகைவரை மன்னித்தார். தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று சொன்னார். நம்மால் மன்னிக்க முடியுமா?
மன்னிக்க முடிந்தது என்றால் நாம் கிறிஸ்தவர்கள், ஏற்றுக்கொள்ள முடிந்ததென்றால் நாம் கிறிஸ்தவர்கள். ஒருவேளை நான் எப்படி மன்னிக்க முடியும், எனக்கு செய்த துரோகம் என்ன, நான் பழி வாங்குவேன் என்று சொன்னால் இன்னும் கிறிஸ்துவை நாம் அறியவில்லை. இன்னும் கிறிஸ்துவினுடைய விழுமியங்களை, பண்புகளை, தன்மைகளை நம்முடைய பாடமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே மன்னிப்போம், பகைவர்களை மறப்போம், நிறைவுள்ளவராக வாழுவோம். ஆமீன்.